அனைவருக்கும் வணக்கம். உச்ச நீதிமன்றம் வெளிப்படுத்தல் சமகாலத்திலிருந்தே நிரூபிக்கப்படாமலும் முன் அறிவு நிறுவப்பட்டாலுமே பிரிவு இருபத்தி ஏழு சாட்சிய சட்டம் செயல்படாது. தலையிடுதல் என்பது ஒரு விருப்புரிமைச் செயல் அல்ல, மாறாக ஒரு அரசியலமைப்பு கடமை என்று உச்ச நீதிமன்றம் குறிப்பிட்டது. வாங்க, அந்த வழக்கினுடைய முழு விவரத்தை நம்ம பார்க்கலாம். மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. வெளிப்படுத்தல் சமகாலத்திய முறையில் நிரூபிக்கப்படாமலும் முன் அறிவு நிறுவப்படாமலும் இருந்தால் இந்திய சாட்சி சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டின் பிரிவு இருபத்தி ஏழு செயல்படுவதை நிறுத்திவிடும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. நிதாரி கொலை வழக்குகளில் ஒன்றில் சுரேந்திர கோலி தனது தண்டனை மற்றும் மரண தண்டனையை எதிர்த்து தாக்கல் செய்த சீராய்வு மனுவை அனுமதித்த நீதிமன்றம் இவ்வாறு தீர்ப்பளித்தது. இந்திய தலைமை நீதிபதி C J I B R Gavai, நீதிபதி சூரியகாந்த் மற்றும் நீதிபதி விக்ரம்நாத் ஆகியோர் அடங்கிய மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு, திறந்த வெளிப்பகுதியில் எலும்புகள் மற்றும் பொருட்கள் கிடப்பதை காவல்துறையினரும் பொதுமக்களும் ஏற்கனவே அறிந்திருந்தனர் என்பதையும் மனுதாரர் வருவதற்கு முன்பே அகழ்வாராய்ச்சி தொடங்கிவிட்டது என்பதை சான்றுகள் காட்டுகின்றன. இந்த அம்சங்கள் குற்றம் சாட்டப்பட்டவரின் கண்டுபிடிப்பின் அத்தியாவசிய அம்சத்தை மறுத்து ஏற்கனவே அறியப்பட்ட இடத்திலிருந்து பறிமுதல் செய்யும் நடைமுறை நடைமுறையை குறைக்கின்றன. முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அரசின் மேல்முறையீடுகள் தள்ளுபடி செய்யப்பட்ட போது அதை அந்த கண்டுபிடிப்புகள் உறுதி செய்யப்பட்டன. தற்போதைய தண்டனை அதே மீட்பு கட்டமைப்பில் உள்ளது. வெளிப்படுத்தல் சமகாலத்தில் இருந்தே நிரூபிக்கப்படாவிட்டால் முன் அறிவு நிறுவப்பட்டவுடன் முரண்பாடுகள் பதிவை தொட்டவுடன் இந்திய சாட்சிய சட்டத்தின் பிரிவு இருபத்தி ஏழு செயல்படுவதை நிறுத்திவிடும். முன்மாதிரி ஒரே மாதிரியாக இருக்கும்போது சட்ட முடிவு வழக்கிலிருந்து வழக்கிற்கு மாற முடியாது. தலையிடுதல் என்பது விருப்பப்படியான செயல் அல்ல, மாறாக அரசியலமைப்பு சட்டத்தின் கடமை என்று பெஞ்ச் குறிப்பிட்டது. மனுதாரர் சார்பாக A O R N Sai Vinod ஆஜரானார். பிரதிவாதிகள் சார்பாக A S G Raja Thackeray மற்றும் மூத்த வழக்கறிஞர் நச்சிகேதா ஜோஷி ஆகியோர் ஆஜரானார்கள். சுருக்கமான உண்மைகள். ரிம்பா ஹால்தார் வழக்கில் மனுதாரர் குற்றம் சாட்டப்பட்டவரின் தண்டனை மற்றும் மரண தண்டனையை உச்சநீதிமன்றம் உறுதி செய்த இரண்டாயிரத்தி பதினொன்று ஆம் ஆண்டு தீர்ப்பளிக்கப்பட்ட குற்றவியல் மேல்முறையீட்டிலிருந்து இந்த மறு ஆய்வு மனு எழுந்தது. இந்த உத்தரவுக்கு எதிரான மறு ஆய்வு மனு இரண்டாயிரத்தி பதினாலில் தள்ளுபடி செய்யப்பட்டது மற்றும் உயர்நீதிமன்றம் மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைத்தது. ஒரே ஒப்புதல் வாக்குமூலம் மற்றும் மீட்புகளின் அடிப்படையில் நிறுவப்பட்ட பனிரெண்டு துணை வழக்குகளில் உயர்நீதிமன்றம் குற்றம் சாட்டப்பட்டவரை விடுவித்து மாநில மேல்முறையீடுகளை தள்ளுபடி செய்தது. குற்றம் சாட்டப்பட்டவர் நொய்டாவின் செக்டர் முப்பத்தி ஒன்று ஹவுஸ் டி ஐந்தில் வீட்டு உதவியாளராக பணியாற்றினார். அந்த வீடு மனுதாரரின் முதலாளியான மோனிந்தர் சிங் பாந்தர் என்பவருக்கு சொந்தமானது மற்றும் அவர் வசித்து வந்தார். இரண்டாயிரத்தி ஐந்து ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து நிதாரியில் வசிப்பவர்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகள் காணாமல் போனதாக புகார் அளிக்கத் தொடங்கினர். மார்ச் இரண்டாயிரத்தி ஐந்தில் டி ஐந்து மற்றும் டி ஆறு வீடுகளுக்கும் ஜல் போர்டு குடியிருப்புகளுக்கும் இடையிலான குறுகிய திறந்தவெளியில் திறந்தவெளி பகுதியில் கிரிக்கெட் விளையாடிக் கொண்டிருந்த அக்கம்பக்க குழந்தைகள் ஒரு மனித கையை கவனித்தனர். இரண்டாயிரத்தி ஆறு ஆம் ஆண்டில் டி ஒன்று முதல் டி ஆறு வரையிலான பங்களாக்களின் வரிசைக்கு முன்னால் உள்ள பிரதான சாலையில் வடிகால் சுத்தம் செய்யும் போது மீண்டும் மனித கை காணப்பட்டது. அதன் பிறகு பாதிக்கப்பட்டவர்களில் ஒருவர் காணாமல் போனது தொடர்பான எஃப்ஐஆர் தொடர்பாக உள்ளூர் காவல்துறையினரால் குற்றம் சாட்டப்பட்டவர் கைது செய்யப்பட்டார். டி ஐந்து, டி ஆறு மற்றும் ஜல் போர்டு வளாகத்திற்கு இடையிலான திறந்தவெளி பகுதியில் தோண்டப்பட்ட பிறகு பல மண்டை ஓடுகள் மற்றும் எலும்புகள் மற்றும் காலணிகள் மற்றும் துணிகள் மீட்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து டி ஒன்று வீடுகளுக்கு முன்னால் மூடப்பட்ட மழைநீர் வடிகாலில் இருந்து மேலும் மனித எச்சங்கள் மற்றும் பொருட்கள் டி ஆறுக்கு எடுக்கப்பட்டன. இரண்டாயிரத்தி ஏழு ஆம் ஆண்டில் அரசு விசாரணையை மத்திய புலனாய்வு பிரிவுக்கு சிபிஐ மாற்றியது. பகுத்தறிவு வழக்கின் உண்மைகள் மற்றும் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு உச்சநீதிமன்றம் மருத்துவ பயிற்சி இல்லாத ஒரு வீட்டு பணியாளரால் விவரிக்கப்பட்ட துல்லியமான உடல் உறுப்புகளை துண்டிக்க முடியும் என்பதை நிறுவும் நம்பகமான காவல் சங்கிலி அல்லது நிபுணர் சாட்சியம் எதுவும் இல்லை என்று குறிப்பிட்டது. பன்னிரண்டு வழக்குகளில் விடுவிக்கப்பட்டதற்கு இந்த இடைவெளிகள் மையமாக இருந்தன. இவை இங்கேயும் சமமாக உள்ளன. விசாரணை குறித்த உயர்நீதிமன்றத்தின் விமர்சனம் சொல்லாட்சிக் கலை மிகைப்படுத்தல் அல்ல என்றும் அது நியாயத்தன்மை மற்றும் நம்பகத்தன்மை நேரடியாக பாதிக்கும் பதிவு அடிப்படையிலான குறைபாடுகளில் நங்கூரமிடப்பட்டுள்ளது என்று நீதிமன்றம் கூறியது. நீண்டகால போலீஸ் காவலின் போது உடனடி மற்றும் சுயாதீனமான மருத்துவ ஆவணங்களை பெறத் தவறியது, ஒப்புதல் வாக்குமூலத்தின் போது சட்ட உதவி ஏற்பாடு, பிரிவு நூற்றி அறுபத்தி நாலு நடைமுறையின் போது புலனாய்வு அதிகாரியின் இருப்பு மற்றும் செல்வாக்கு, தடுப்பு காவல் மற்றும் மீட்பு ஆவணங்களில் உள்ள முரண்பாடுகள் மற்றும் அரசாங்க குழுவால் சுட்டிக்காட்டப்பட்ட உறுப்பு வர்த்தக கோணம் உட்பட விசாரணையின் பொருள் வழிகளை புறக்கணித்தல் ஆகியவை அரசு தரப்பு வழக்கு கோட்பாட்டின் மீதான நம்பிக்கையை ஒட்டுமொத்தமாக குறைமதிப்பிற்கு உட்படுத்துகின்றன என்று அது மேலும் கூறியது. அரசியலமைப்பின் இருபத்தி ஒன்றாவது பிரிவு நியாயமான, நீதியான மற்றும் நியாயமான நடைமுறையை வலியுறுத்துகிறது என்றும் மரண தண்டனை விதிக்கப்படும் இடங்களில் வலியுறுத்தல் மிகவும் கடுமையானது என்று நீதிமன்றம் வலியுறுத்தியது. இந்த நீதிமன்றம் ஏற்கனவே நிராகரித்த அதே உண்மை மேட்ரிக்ஸில் தன்னிச்சையானது அல்லது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று ஒரு குற்றச்சாட்டை ஆதாரத்தின் அடிப்படையில் நிலைநிறுத்த அனுமதிப்பது அரசியலமைப்பின் பிரிவு இருபத்தி ஒன்றை மீறுகிறது. இது அரசியலமைப்பின் பிரிவு பதினாலையும் மீறுகிறது. ஏனெனில் ஒரே மாதிரியான வழக்குகள் ஒரே மாதிரியாக நடத்தப்பட வேண்டும்.
ஒரே மாதிரியான பதிவில் விளைவுகளில் தன்னிச்சையான ஏற்றத்தாழ்வு சட்டத்தின் முன் சமத்துவத்திற்கு விரோதமானது. இது போன்ற முரண்பாடுகள் முன்னுதாரணமாக மாறுவதை தடுக்க குணப்படுத்தும் அதிகார வரம்பு உள்ளது என்று அது குறிப்பிட்டது. நோய் தீர்க்கும் நிவாரணம் விதிவிலக்கானது என்றும் குறுகிய அடிப்படையில் தொடர்கிறது என்றும் தற்போதைய வழக்கு அந்த கடுமையான வரம்பை கடக்கிறது என்றும் நீதிமன்றம் குறிப்பிட்டது. ஒரே நிகழ்விலிருந்து எழும் பிரித்தறிய முடியாத வழக்குகளுக்கு இப்போது அதிகாரப்பூர்வமாக பயன்படுத்தப்படும் கொள்கைகளிலிருந்து விலகாமல் தண்டனையை நிலைநிறுத்த முடியாது. இந்த காரணங்களுக்காக மனுதாரர் தீர்ப்பளிக்கும் செயல்முறையின் நேர்மையை குற்றஞ்சாட்டும் ஒரு அடிப்படை குறைபாட்டை நிறுவியுள்ளார் என்றும் ரூபா அசோக் ஹிர்ராவின் சுப்ரா அளவுருக்களுக்குள் நிவாரணம் பெறுவது உறுதி என்றும் நாங்கள் கருதுகிறோம் என்று அது கூறியது. மேலும் இறுதி உத்தரவுகள் ஒரே மாதிரியான பதிவில் முரண்பட்ட குரல்களுடன் குரல்களுடன் பேசும்போது தீர்ப்பின் நேர்மை ஆபத்தில் உள்ளது, மேலும் பொதுமக்களின் நம்பிக்கை ஆட்டம் காண்கிறது என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. எனவே இந்த நீதிமன்றத்தின் செயல்முறையின் தூய்மையை பாதுகாக்கவும் சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டவும் இந்த மனுவை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். மேலும் ஒரு மறுசீராய்வு மனு இரண்டாவது மறு ஆய்வு அல்ல என்பதை ரூபா அசோக் ஹிர்ரா சுப்ரா தெளிவுபடுத்துகிறார் என்பதை நாம் வலியுறுத்த வேண்டும். இறுதி முடிவு என்பது விதியாகவே உள்ளது. மேலும் தீர்ப்பளிக்கும் செயல்முறையின் சட்டப்பூர்வமான தன்மையை தாக்கும் மிகவும் வலுவான காரணங்களுக்காக மட்டுமே தலையீடு ஒதுக்கப்பட்டுள்ளது என்று அது குறிப்பிட்டது. நோய் தீர்க்கும் அதிகாரம் வரம்பை பயன்படுத்துவதற்கான வழிகாட்டும் கொள்கை வெளிப்படையான அநீதியை தடுப்பது நீதிமன்றத்தின் கடமை என்பதை நீதிமன்றம் தெளிவுபடுத்தியது. முடிவுரை. மேலும் குற்றவியல் சட்டம் ஊகத்தின் அடிப்படையிலோ அல்லது ஊகத்தின் அடிப்படையிலோ தண்டனை வழங்க அனுமதிக்காது என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. சந்தேகம் எவ்வளவு கடுமையானதாக இருந்தாலும் நியாயமான சந்தேகத்திற்கு அப்பாற்பட்ட ஆதாரத்தை மாற்ற முடியாது. நீதிமன்றங்கள் சட்டப்பூர்வத்தன்மையை விட அவசரத்தை விரும்ப முடியாது. குற்றத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மற்றும் நம்பகமான சான்றுகள் மூலம் நிரூபிக்கும் வரை குற்றமற்றவர் என்ற அனுமானம் நீடிக்கும். மேலும் ஆதாரம் தோல்வியடையும் போது கொடூரமான குற்றங்கள் சம்பந்தப்பட்ட வழக்கில் கூட தண்டனையை ரத்து செய்வதே சட்டபூர்வமான விளைவு என்று அது மேலும் கூறியது. நீண்ட கால விசாரணை இருந்த போதிலும் உண்மையான குற்றவாளியின் அடையாளம் சட்டத்தரங்களை பூர்த்தி செய்யும் வகையில் நிறுவப்படவில்லை என்பது ஆழ்ந்த வருத்தத்திற்குரிய விஷயம் என்று நீதிமன்றம் கூறியது. விசாரணைகள் சரியான நேரத்தில் தொழில்முறை ரீதியாகவும் அரசியலமைப்பு ரீதியாகவும் இணக்கமாக இருக்கும்போது மிகவும் கடினமான மர்மங்கள் கூட தீர்க்கப்படலாம். மேலும் பல குற்றங்களை முன்கூட்டியே தலையிடுவதன் மூலம் தடுக்க முடியும். எனவே தற்போதைய விஷயத்தில் அலட்சியம் மற்றும் தாமதம் உண்மை கண்டறியும் செயல்முறையை சிதைத்து உண்மையான குற்றவாளி உண்மையான குற்றவாளியை அடையாளம் காணக்கூடிய வழிகளை மூடிவிட்டது உண்மையிலேயே துரதிருஷ்டவசமானது என்று அது முடிவு செய்தது. அதன்படி உச்சநீதிமன்றம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது ஐபிசி இந்திய தண்டனை சட்டத்தின் பிரிவுகள் முன்னூற்றி இரண்டு, முன்னூற்றி அறுபத்தி நாலு, முன்னூற்றி எழுபத்தி ஆறு மற்றும் இருநூற்றி ஒன்றின் கீழ் குற்றச்சாட்டுகளிலிருந்து குற்றம் சாட்டப்பட்டவர்களை விடுவித்து மறுசீராய்வு மனுவை அனுமதித்தது. வழக்கு தலைப்பு சுரேந்திர கோலி எதிர் உத்தரப்பிரதேச மாநிலம் ஆம் ஆண்டு நடுநிலை மேற்கோள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐஎன்எஸ்சி ஆயிரத்தி முந்நூற்றி எட்டு. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.